ஒரு அமெரிக்க பூச்சி அமைதியா ஆப்பிரிக்கா, அப்புறம் ஏசியா, ஏன் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நம்ம மொத்த எக்கானமி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா?
Fall armyworm pests remain a huge challenge.
இது நமக்கு எதிராக அமெரிக்கா ஏவி விட்ட ஒரு பயோ வார். நம்ப முடியல இல்ல? ஆனா உண்மைதான். Fall Armyworm இது சாதாரண பூச்சி இல்லைங்க, ஒரு பயோ வெப்பன். இந்த கதை எங்க தொடங்குதுன்னா, அமெரிக்காவுக்குள்ள மட்டுமே இருந்த இந்த Fall Armyworm 2016ல ஆப்பிரிக்காக்குள்ள காலை வைக்குது. சயின்டிஸ்டா என்ன சொல்றாங்கன்னா, இது கப்பல் மூலியமா வந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குளோபல் ட்ரேட் மூலியமா வந்த குளோபல் டெரரிஸ்ட் இந்த Fall Armyworm. வெறும் 2 வருஷத்துல ஆப்பிரிக்காவில இருந்து இந்தியாவுக்குள்ளேயே வந்துருச்சு இந்த Fall Armyworm. இதோட முதல் Identification கர்நாடகாவில் நடந்துச்சு. அங்கிருந்து மற்ற ஸ்டேட்ஸுக்கு காட்டுத்தீ மாதிரி பரவி இருந்துச்சு இந்த Fall Armyworm. ஒரு பெண் பூச்சி ஒரு சமயத்துல கிட்டத்தட்ட 1500 முட்டைகள் இடக்கூடும். இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த 1500 முட்டையால ஒரு சில வாரங்கள்ல ஒரு கிராமத்தையே அழிச்சிட முடியும். இது ஒரு சதி திட்டமா? திடீர்னு ஒரு பூச்சி எப்படி இத்தனை கண்டங்கள்ல பரவ முடியும்? இதுக்கு நிறைய கோட்பாடுகள் சொல்றாங்க. மொதல் கோட்பாடு, இது ஒரு பயோவாரா இருக்கக்கூடும். அமெரிக்கா வளர்ந்து வரும் நாடுகளான சீனா மற்றும் இந்தியாவை டார்கெட் பண்ணி இந்த பூச்சியை ஏவி விட்டுருக்கலாம். இல்லைன்னா இத்தனை கண்டம் தாண்டி, இவ்வளவு பெரிய கடல் தாண்டி எப்படி வர முடியும் அப்படின்னு ஒரு கோட்பாடு. ரெண்டாவது கோட்பாடு, இது ஒரு வர்த்தக போரா இருக்கலாம். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் விவசாயத்துல ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி அமெரிக்காவில இருந்து பொருட்களை இறக்குமதி பண்றது அமெரிக்காவோட ஒரு திட்டமா கூட இருக்கலாம். மற்றொரு கோட்பாடு, பருவநிலை மாற்றத்தினால கூட இந்த பூச்சிகள் வெவ்வேறு கண்டத்துல புதுசா தோன்றிருக்க கூடும் அப்படின்றது ஒரு கோட்பாடா இருக்கு. இந்த 3 கோட்பாடுகளுக்கும் சாத்தியக்கூறை தவிர வேற எந்த ஆதாரங்களும் சரியா இல்லை. அதுக்காக இது சாதாரண பிரச்சனையா கிடையாதுங்க. இது கோட்பாடு எப்படி இருந்தாலும் இது ஒரு நாட்டோட முதுகெலும்பே உடைக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. இந்த Fall Armyworm இந்தியாக்குள்ள வந்த வருடம் மட்டும் 30ல இருந்து 50% வீழ்ச்சியை மக்காசோள விவசாயம் சந்திச்சுது. ஆப்பிரிக்காவையும் இந்த பூச்சி விட்டு வைக்கலங்க. கிட்டத்தட்ட $9.4 பில்லியன் இழப்பு இந்த பூச்சியால வந்து. இந்த நிலைமைக்கு யார் பொறுப்பு? எதிர்கட்சிகள் அரசை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சது. மாநில அரசு மத்திய அரசுகளை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சது. இது நாட்டுல ஒரு பெரும் பிரச்சனையா உருவாச்சு. இந்த பூச்சியை கட்டுப்படுத்த தமிழக விவசாயிகள் விலை உயர்ந்து நிறைய பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தினாங்க. ஆனா அதுல எதுலையுமே சரியான ரிசல்ட் கிடைக்கல. இந்த Fall Armyworm தமிழக விவசாயிகளுக்கு ஒரு கடும் சவாலா இருந்துச்சு. இதை கட்டுப்படுத்த தமிழக விவசாயிகள் விலை உயர்ந்த மற்றும் பொட்டன்டான எத்தனை பூச்சி மருந்து பயன்படுத்தினாலும் ரிசல்ட் ஒரு நாள் 2 நாள் தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த பூச்சிக்கு தகவமைப்பு சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ அடுத்த முறை விலை உயர்ந்த பூச்சி மருந்து, அதை விட பொட்டன்டான மருந்து. இதனால விவசாயிகள் கடன் தொல்லைக்கும் ஆளானாங்க. இது மக்கள் மத்தியில ஒரு பெரும் கேள்வி எழுப்புச்சு. இது பூச்சி கம்பெனி முதலாளிகளோட ஒரு வேலையா கூட இருக்கலாமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் இதனால எழுந்துச்சு. இது உள்ளூர் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, பல உலக ஏழை நாடுகளின் உணவு பாதுகாப்பு இது அச்சுறுத்து. ஐநா சபை இதை ஒரு உலக அச்சுறுத்தலாவே அறிவிச்சது. இந்த பூச்சியின் பரவலால மக்காசோளம் போன்ற பயிர்களின் ஏற்றுமதி பெருசாவே பாதிக்கப்பட்டது. இது சர்வதேச சந்தையிலையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்ப நிலைமை மாறிட்டு இருக்கு. விவசாயிகளும் விஞ்ஞானிகளும் இணைந்து இதை தடுக்கிறதுக்காக பல போர் யுக்திகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுல முதன்மையானது ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. இது ஒரு தனிப்பட்ட தீர்வு இல்லைங்க, இது ஒரு கூட்டு முயற்சி. இந்த பூச்சியோட இயற்கை எதிரிகளை பயன்படுத்தி இதை கட்டுப்படுத்துறது தான் இதோட ஐடியாவே. அடுத்த தீர்வு RNA technology. இது அந்த பூச்சியோட மரபணுவை மாற்றி அதை சாப்பாடு விடாம செஞ்சு உயிரிழக்க செய்யும். இது ஒரு துல்லியமான தீர்வு. மூணாவது சொல்யூஷன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுல விஞ்ஞானிகள் பூச்சியோட மரபணுவை மாற்றம் செஞ்சு ஆண் பூச்சிகளை கீழே விட்டுருவாங்க. இது பெண் பூச்சிகளோட சேர்ந்து முட்டையிடும் போது அந்த குஞ்சுகள் பொரிக்காது. இதனால அந்த பூச்சிகளை முழுமையாவே கட்டுப்படுத்த முடியும். கொரோனா போல Fall Armyworm-உம் நமக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்கு. அது என்னன்னா, இந்த பூச்சி அமெரிக்காவில இருந்து வந்ததா, அணு ஆயுதமா வந்ததா, பயாலஜிக்கல் வெப்பனா வந்ததா, அது முக்கியம் இல்லைங்க. இதை நம்ம எப்படி கட்டுப்படுத்த போறோம்? இந்த பூச்சியை கட்டுப்படுத்த ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருந்தா சரியாகாது. அரசு, விவசாயிகள், விஞ்ஞானிகள் இவங்க எல்லாரும் இணைந்து இதுக்காக ஒற்றுமையா போராடணும். இது ஒரு பூச்சியோட படையெடுப்பு மட்டும் இல்லைங்க, இது ஒரு உலகளாவிய போர். இந்த போரை ஜெயிக்க நம்ம கிட்ட இருக்க ஒரே ஆயுதம் அறிவு, அறிவியல், இயற்கை, ஒற்றுமை. நன்றி.